தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு DMK வோட ஒரு மேடை பேச்சு வந்து எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்குங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் அதில் வந்து நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் இல்லையா, DMK வோட ஃபார்மர் எம்எல்ஏ, நெல்லிக்குப்பம் எம்எல்ஏ அண்டு பேச்சாளர். அவர் வந்து நேற்று வந்து தளபதியை பற்றி ரொம்ப தரக்குறைவாக, உனக்கு வந்து அப்பாவை பற்றி தெரியுமா, உங்கள் அப்பா யாருன்னு தெரியலனா உங்கள் அம்மாவை போய் கேளு, அது இதுன்னு ரொம்ப அது வீடியோலேயே காட்ட போட முடியாத அளவுக்கு ஒரு தரக்குறைவாக பேசுகிறாருங்க. அவரை வந்து நீங்கள் அஃபீஷியல் ஸ்போக் பர்சனாக நீங்கள் வச்சுருக்கீங்க உங்கள் கட்சியில். அப்போ உங்கள் கட்சியோட ஸ்டாண்டர்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அண்டு நேத்தி தளபதி பேசும்போது முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி சொன்னது என்னன்னா, கண்ணியமாக நம்மளோட கமெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு ஐடி விங்குக்கு வந்து அறிவுறுத்துறாருங்க. ஐடி விங்க கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் நடக்கிற ஐடி விங்லேயே வந்து இவ்வளோ பெரிய கண்ணியத்தை கடைப்பிடிக்கணும்னா நீங்கள் அஃபீஷியல் மேடையில் வந்து எந்த அளவுக்கு கண்ணியத்தை கடைப்பிடிக்கணுங்க. இந்த ஒரே ரீசனுக்காகவே அவங்கள வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு பேக்கப் பண்ணி அனுப்பணும். இதுக்கு கூடிய விரைவில் நடக்கும். நன்றி.